என் தங்கமே, ஆடி மாதத்தினுடைய கடைசி வெள்ளிக்கிழமையில் இந்த கருப்பன் உன் கண்ணில் பட்டிருக்கிறேன் என்றால் சர்வ நிச்சயமாக உன் வாழ்க்கையில் ஒரு அதிசக்தி வாய்ந்த விஷயம் ஒன்று நடக்கப் போகிறது. இந்த கருப்பனால் நடத்தி கொடுக்கப்பட போகிறது என்று அர்த்தம். அப்படியானால் என் பிள்ளை, இன்று உன் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகின்றது? உன்னை கண்ணீர் சிந்த வைத்தவர்கள் எல்லாம் கதிகலங்கி நிற்கப் போகின்ற நேரம் வந்திருக்கின்றது. என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் உனக்கு அதிகப்படியான கஷ்டங்களை கொடுத்து உன் கண்ணீரை கண்டால் மட்டும்தான் தனக்கு மகிழ்ச்சி என்று நினைத்த இந்த மனிதர்களின் நிலை இனிமேல் என்னவாகப் போகிறது என்று என் பிள்ளை நீயும் பார்க்கத்தானே போகின்றாய். என் தங்கமே, உன்னுடைய கண்ணீருக்கு பதில் கிடைக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இந்த கருப்பன் உன் வாழ்க்கையிலிருந்து உனக்கான அத்தனையையும் இன்று செய்து கொடுக்கத்தான் போகின்றேன். உன்னை இந்த அளவிற்கு வேதனைப்படுத்தியவர்களை அவ்வளவு சாதாரணமாக விட்டு வைக்க முடியாதல்லவா? அவர்களுக்குரிய தண்டனையை கொடுத்து விடத்தானே வேண்டும். அவர்கள் என்ன நினைக்கின்றார்கள்? அவர்களின் மனதில் இந்த கருப்பனை பற்றி என்ன எண்ணங்கள் இருந்தது? கருப்பன் அவ்வளவு சாதாரணமாக விட்டு விடுவான் என்று நினைத்து விட்டார்களா? இதற்கெல்லாம் பதில் கொடுக்க வேண்டிய நேரம் இந்த கருப்பன் உன்னை தேடி வந்து விட்டேன். அதிசக்தி வாய்ந்த ஆடி மாதத்தினுடைய கடைசி நாள், கடைசி நாளானது இன்று உனக்கு வெள்ளிக்கிழமையோடு கூடி வந்திருக்கின்ற நேரம் இந்த கருப்பன் உன் வாழ்க்கையில் ஏற்படுத்தக்கூடிய அற்புத மாற்றம் என்னவென்பதனை என் பிள்ளை நீ காணத்தான் போகின்றாய். ஒருவரை கண்ணீர் சிந்த வைப்பது என்பது அத்தனை சாதாரணமான விஷயம் கிடையாது. இங்கு இருக்குவதிலேயே மிகவும் பாவமான விஷயம் என்னவென்று கேட்பாயானால் என் பிள்ளையே, ஒருவரினுடைய கண்ணீருக்கு காரணமாவது, ஒருவர் மனமுடைந்து அழும் நிலைக்கு யார் ஒருவர் காரணமாக இருக்கின்றாரோ அவர்கள் ஒரு நாளும் தெய்வத்திடம் இருந்து மன்னிப்பினை பெற்றுவிட மாட்டார்கள். அவர்கள் எந்த சூழ்நிலையிலும் தெய்வத்தின் கைகளில் பிள்ளைகளாக வலம் வர மாட்டார்கள். தெய்வம் அந்த வாய்ப்பை அவர்களுக்கு ஒரு பொழுதும் கொடுக்காது. அப்பேற்பட்ட நிலையில் உனக்கு இந்த கஷ்டங்களை கொடுக்க துணிந்தவர்களுக்கு இந்த கருப்பன் என்ன தண்டனை கொடுக்க புறப்பட்டிருக்கிறேன் என்பதனை உனக்கு விளக்கமாகவே நான் சொல்லிவிடுகின்றேன். என் பிள்ளையே, அதற்கு முன்பாக முதலில் எந்த ஒரு விஷயத்திற்காகவும் முதலில் கண்ணீர் சிந்துவதை நிறுத்து. உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் என்னவென்று தெரிந்து கொண்டு, உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் காரணம் என்னவென்று தெரிந்து கொண்டு, கண்ணீரை வீணாக்காதே. என் பிள்ளையே, கண்ணீரை நீ வீணாக்கினால் நீ மிகுந்த பலவீனமாக மாறிவிடுவாய். உன்னை கண்ணீர் சிந்த வைத்தவர்கள் பலம் மிக்கவர்களாக மாறிவிடுவார்கள். அதனால் தான் இந்த கருப்பன் எப்பொழுதும் உன்னிடத்தில் சொல்கின்றேன், தேவையில்லாமல் எதற்கெடுத்தாலும் கண்ணீர் சிந்தி கொண்டிருக்காதே. கண்ணீரை சிந்தவே கூடாது என்று உன் அப்பன் சொல்லவில்லை. அது உன் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் உனக்கானது மட்டும் எனும் பொழுது, இந்த கண்ணீரை வேறு யாரும் காணவில்லை என்னும் பொழுது நீ சிந்தலாம். மற்றவர்கள் முன்னிலையிலேயோ அவர்களின் பேசுகின்ற வார்த்தைகளுக்காகவோ ஒரு நாளும் நீ கண்ணீர் வடிக்காதே. உன் மனது என்ன பாடுபடும் என்பது உன் அப்பன் எனக்கு தெரியும். அதனால் என் முன்னால் வந்து அதை நீ ஒப்படைத்து விட்டால் போதும். இந்த கருப்பன் அவர்களுக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை சரியாக செய்து கொடுப்பான் என்பதனை என் பிள்ளை நீ மறக்கக்கூடாது. என் தங்கமே, இந்த நாள் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற பேரதிர்ஷ்டமான நாள். ஒவ்வொரு நாளும் உனக்கு கிடைக்கும் பொழுதும் நாம் இன்று இந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வந்து விடுவோம் என்று நினைத்துதானே நீ ஒவ்வொரு விஷயத்தையும் செய்ய தொடங்குகின்றாய். அப்படி இருக்கும் பொழுது உன்னுடைய நம்பிக்கையை ஒரு நாளும் இந்த கருப்பன் வீணாக்க மாட்டான் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். அப்பனின் அன்பு உன் வாழ்க்கையில் இருக்கும் வரை இவர்களுக்கெல்லாம் நிச்சயமாக ஒரு நாள் தண்டனை கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டது உண்மை என்றால், இன்று அவர்களுக்கு தண்டனை எப்படி கிடைக்கப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இவர்கள் கதிகலங்க வேண்டும் என்றால் முதலில் நீ வாழ்க்கையில் முன்னேற வேண்டும். என் பிள்ளை தான் நினைத்த வெற்றியை இந்த வாழ்க்கையில் அடைய வேண்டும். தனக்கு என்னவெல்லாம் பிரச்சனைகள் சுற்றி சுற்றி வந்ததோ, தன் வாழ்க்கையில் எத்தனை வேதனைகள் இருந்ததோ அதையெல்லாம் கடந்து நாம் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்கின்ற வைராக்கியம் உனக்குள் இருக்க வேண்டும். இந்த வைராக்கியத்தோடு நீ முன்னேறி கொண்டிருந்தாலே இவர்கள் பாதி உன் வாழ்க்கையை விட்டு விலகி ஓடிவிடுவார்கள். நாம் இவர்கள் வாழ்க்கைக்கு பிரச்சனைகளை கொடுக்க கொடுக்க இவர்கள் மேலே மேலே சென்று கொண்டிருக்கின்றார்கள் என்பதனை அவர்கள் புரிந்து கொள்வார்கள். ஒருவரை கோபப்படுத்தும் பொழுதும் அவர்களின் உணர்வுகளோடு விளையாடும் பொழுதும் அவர்கள் அதை சரியாக உள்வாங்கிக் கொண்டு அதற்கு எதிராக நடக்கத் தொடங்கிவிட்டால் அவர்களின் வாழ்க்கை என்னவாக மாறும் என்பதனை முதலில் புரிந்து கொள்ளாமல் தான் அடுத்தவர்களுக்கு கஷ்டங்களும் வேதனைகளையும் இவர்கள் கொடுக்கின்றார்கள். இந்த பிரச்சனைகள் ஆரம்பத்தில் இவர்களுக்கு மனதிற்குள் மிகுந்த வேதனையை கொடுத்தாலும் கடைசியில் நிச்சயமாக ஒரு நாள் அவர்கள் முன்னேறும் பொழுது தான் செய்தது எத்தனை பெரிய தவறு என்று புரிந்து கொள்வார்கள்.
நாம் யாரை வீழ்த்த வேண்டும் என்று நினைத்தோமோ அவர்களின் முன்னேற்றத்திற்கே நாம் காரணமாகி விட்டோமே என்று சொல்லி கதிகலங்கி நிற்கத்தான் போகின்றார்கள். அதனால் என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நடந்த ஒவ்வொரு விஷயங்களுக்கும் நீ வேதனைப்படாமல் உன்னை காயப்படுத்த நினைக்கின்ற இந்த மனிதர்களுக்கு இந்த கருப்பன் நிச்சயமாக ஒரு நாள் தண்டனையை கொடுப்பான் என்பதனை புரிந்து கொண்டு நீ இத்தனை காலமும் கடந்து வந்த இந்த வாழ்க்கை உனக்கு என்னவாக போகின்றது, இனி என்ன நடக்கப் போகின்றது என்பதனை உன் அப்பன் உனக்கு நான் தெளிவாக சொல்லிவிடுகின்றேன். என் பிள்ளையே, பலவிதமான மாற்றங்களும் திருப்பங்களும் அரங்கேற வேண்டிய காலகட்டம். இவர்கள் கதிகலங்க வேண்டிய நேரம். இவர்கள் உனக்கு செய்த தவறுகளும் உன் மனதை வேதனைப்படுத்திய காயங்களும் அங்கே உனக்கு ரணமாக இருந்து கொண்டிருக்கும் பொழுது இவர்கள் இதற்கு மேலும் இந்த வாழ்க்கையில் அடுத்தவர்களை காயப்படுத்தி சந்தோஷப்படலாம் என்று நினைத்தது பொய்யாகிவிடப் போகின்றது. என் பிள்ளையே, இவர்கள் உன் நிலையை என்னவாக மாற்ற வேண்டும் என்று நினைத்தார்களோ அந்த நிலை இப்பொழுது அவர்களுக்கே ஏற்பட்டு விட்டது என்பதுதான் உண்மை. என் குழந்தையே, சட்டென்றெல்லாம் இவர்களுக்கு எந்த ஒரு தண்டனையும் கிடைக்கவில்லை. எத்தனையோ வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டது. தெய்வம் கொடுத்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொண்டு யார் திருந்தி விட்டார்களோ அவர்கள் நிச்சயமாக இந்த வாழ்க்கையை வென்று விட்டார்கள் என்று அர்த்தம். யார் இத்தனை வாய்ப்புகள் கொடுத்தும் அதனை சரியாக பயன்படுத்தி கொள்ளாமல் மேலும் மேலும் அதே தவறை செய்து கொண்டிருந்தார்களோ அவர்கள்தான் இந்த வாழ்க்கையில் தோற்றுப்போய் நிற்கிறார்கள் என்பதனை உணர்ந்து கொள்ள வேண்டும். எத்தனையோ வாய்ப்புகளை இந்த தாயானவள் இவர்களுக்கு கொடுத்து விட்ட பிறகும் அதனை அவர்கள் சரியாக பயன்படுத்தி கொள்ளாமல் மேலும் மேலும் உன்னை கண்கலங்க வைப்பதிலேயே தன்னுடைய முழு எண்ணத்தையும் செலுத்தியதனால்தான் இனி அவர்களுக்கு எந்த சூழ்நிலையிலும் மன்னிப்பே கிடையாது என்கின்ற நிலை உருவாகிவிட்டது. இப்பொழுதும் இவர்கள் தப்பித்து கொள்ளவில்லை என்றால் இனிமேல் இவர்கள் வாழ்க்கையை காப்பாற்றுவது என்பது சற்று கடினமான விஷயமாக மாறிவிடும். என் பிள்ளையே, இது நாள் வரையிலும் நடந்த விஷயங்களுக்காக வருந்தாதே. இவர்களின் வாழ்க்கையில் சரியான ஆட்டத்தை நான் காண்பிக்கின்றேன். இந்த கருப்பன் இருக்கும் பொழுது என் பிள்ளை எதற்காகவும் நீ வருந்த வேண்டாம். என் பிள்ளையே, நான் இந்த சூழ்நிலையிலிருந்து உன்னை மீட்டெடுக்கப் போகின்றேன். இந்த வாழ்க்கையிலிருந்து உனக்கிருக்கின்ற கஷ்டங்களிலிருந்து நல்ல நிலையை உருவாக்கி கொடுக்கப் போகின்றேன். இனிமேலாவது தேவையில்லாத சிந்தனைகளோடு திரியாமல் நம் வாழ்க்கையில் நமக்கு நடக்கவிருக்கின்ற நன்மைகளை மட்டும் யோசித்து கொண்டிரு. யார் முன்னிலையில் வாழ நினைத்தாயோ அவர்கள் முன்னிலையில் நீ வாழத் தொடங்கிவிட்டாய்.
அவர்களின் ஆட்டம் அடங்கிவிட்டது. என் பிள்ளையே, சந்தோஷமான சூழ்நிலையை எதிர்நோக்கி காத்து கொண்டிரு. இந்த கருப்பன் அனைத்தையும் சரி செய்து கொடுப்பேன். இவர்களின் ஆட்டத்தை அடக்கி உன் வாழ்க்கையில் உனக்கான மனநிறைவை நான் கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இந்த கருப்பன் உன்னை விட்டு வேறெங்கும் செல்ல மாட்டேன். என் குழந்தையே, இவர்கள் கதிகலங்குவது உன் கண் முன்னால் நிச்சயமாக நடக்கும். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.